Law is a very powerful weapon.
Parole வந்து எப்போ எப்பெல்லாம் வந்து கிராண்ட் பண்ணுவாங்க, எப்போ எப்பெல்லாம் வந்து அதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
Parole அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிறைவாச விடுமுறை. அதாவது வந்து ஒரு பெர்மனண்டாவோ இல்லை டெம்பரரியாவோ ஒரு கன்விக்ட், அதாவது வந்து குற்றவாளின்னு நீதிமன்றத்தால தீர்மானிக்கப்பட்ட ஒரு நபரை வந்து அவருக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சென்டென்ஸ், அதாவது வந்து அவருடைய சிறைவாச காலமும் வந்து டிக்ளேர் பண்ணி அந்த கோர்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அவர் வந்து ஒரு 10 ஆண்டு காலம் வந்து சிறைவாசம் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் வந்ததுக்கு அப்புறமேட்டு அவரை வந்து அந்த 10 வருஷத்தை அவர் வந்து அவர் பூர்த்தி பண்ணிட்டு இருக்கிற பட்சத்துல டெம்பரவரியாவோ இல்லை பெர்மனண்டாவோ அவரை வந்து வெளியில வராரு அப்படின்ற பட்சத்துல வந்து அவர் பரோல்ல வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஒரு சிறைவாசம் போன ஒரு குற்றவாளிக்கு வந்து எப்போ வந்து பரோல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஜெயிலில் வந்து ஒரு நன்னடத்தையை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா மட்டும்தான் அவருக்கு வந்து பரோல்ல வந்து வெளியில வர வாய்ப்பே கிடைக்கும். அவங்க ஒரு உள்ள இருந்துட்டுமே ஏதாச்சும் வந்து அஃபென்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு, உள்ள இருந்துமே யாரையாச்சும் வந்து துன்புறுத்துறாரு, அதே தான் அவர் திரும்ப செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற பட்சத்துல வந்து அவருக்கு பரோலு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நன்னடத்தையில இருக்கிற ஒரு குற்றவாளியை மட்டும்தான் வந்து பரோல்ல வெளியில விடுவாங்க. ஸோ எந்தெந்த காரணத்துக்காக வெளியில விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா மரணம் அல்லது வந்து திருமணம், இந்த மாதிரியான ஒரு முக்கிய நிகழ்வுகளுக்கு அவரை வந்து வெளியில விடுவாங்க. ஸோ மரணம் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப தெரிந்த நபர்கள், அதாவது அவர் குடும்பத்தார்கள். அப்புறமேட்டு வந்து கல்யாணம் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தை, அவளுடைய மகள், அந்த மாதிரி யாராச்சும் ரொம்பவே நெருங்கிய சொந்தம் யாராச்சும் அவருக்கு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல வந்து அந்த மாதிரியான முக்கிய நிகழ்வுகளை வந்து அவர் போயிட்டு அட்டன் பண்றதுக்கு டெம்பரவரியா அவரை வந்து வெளியில விடுவாங்க. ஸோ அந்த ஆர்டரே எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த தேதியில வந்து அவர் வெளியில போகலாம், அந்த தேதியில வந்து அவருக்கு வந்து எஸ்கர்ட் செக்யூரிட்டி வந்து கொடுக்கணுமா இல்லையா அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து போலீஸ் வந்து கூடியே வந்துட்டு போற மாதிரியா இல்ல அவரு மட்டும் வந்து அவரை வெளியில விட்டுட்டு அவர் போயிட்டு வரா மாதிரியா அப்படின்றது எல்லாமே அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கிளியரா மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ எந்தெந்த ஸ்பெசிபிக் டேட், அதாவது வந்து 23, 24, 25 தேதியில வந்து அவர் போறாருன்னா எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வந்து அவர் வந்து வெளியில இருக்கணும் அப்படின்ற டைம் முத கொண்டு ஜட்ஜ்மெண்ட்லயே வந்து அவங்க சொல்லுவாங்க. அதாவது வந்து இது சிறைச்சாலையில இருந்து அந்த சூப்பரிண்டென்ட் கிட்ட வந்து நம்ம லெட்டர் மூலியமா ரெக்வஸ்ட் பண்ணி அது மூலியமா சாங்ஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் அந்த பரோலே கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா வந்து ஒரு குற்றம் புரிந்த ஒரு நபர் வந்து அந்த குற்றத்துக்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் போதே வந்து இதை வந்து தீர்மானிக்க மாட்டாங்க. ஸோ அவர் வந்து ஓராண்டு காலம் வந்து சிறைச்சாலையில கண்டிப்பா இருந்திருக்க வேண்டும். ஸோ 10 வருஷம் சிறை தண்டனை பெற்ற ஒரு நபர் வந்து ஒரு ஆண்டு காலமாச்சும் அவர் உள்ள இருந்திருந்தா மட்டும்தான் அந்த பரோல் அப்படின்றது மூலியமா, அதுவும் நன்னடத்தையின் காரணத்தினால் அவரை வந்து இந்த மாதிரியான முக்கிய நிகழ்வுகளை வந்து அட்டன் பண்றதுக்கு வெளியில விடுவாங்க.
எந்த தருணத்துல வந்து ஒரு குற்றவாளிக்கு வந்து பரோல் வந்து வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வெளியில வந்தாரு அப்படின்னா தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்ற பட்சத்துல வந்து அவருக்கு வந்து பரோல்ல வந்து வெளியில விடுறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. ஸோ அவர் வெளியில வந்தாருன்னா பல பிரச்சனைகள் நேரிடும், பல உயிர் பலிகள் ஏற்படும் அப்படின்ற பட்சத்துல வந்து அவருக்கு வந்து பரோலே கிடைக்காது. ஸோ அடுத்து எது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு இந்திய குடிமகனா இல்லாத பட்சத்துல வந்து அவருக்கு வந்து பரோல் கிடைக்காது. ஸோ அவர் வந்து ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, அவர் வெளியில வந்த உடனேவே அவருடைய நாட்டுக்கு தான் அவர் திரும்ப பார்ப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவர் தப்பிச்சு போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து பரோல் வந்து வழங்கப்பட மாட்டாது. அது மட்டும் இல்லாம வேற ஒரு சில காரணங்கள்னால பரோல் வந்து தரமாட்டாங்க. எந்த மாதிரியான காரணம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பல மர்டர்ஸ் வந்து அவர் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து கொலை வந்து நிறைய வந்து அவர் பண்ணியிருக்காரு. கொலை வழக்குல வந்து நிறைய இதுல வந்து ஈடுபட்டிருக்காருன்ற பட்சத்துல வந்து அவருக்கு வந்து பரோல் வந்து தரமாட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அவர் வந்து அந்த சிறைச்சாலையில இருக்கும்போதே அவர் தப்பிக்கிறதுக்கு நிறைய வாட்டி முயன்று இருக்காரு. அதாவது அந்த பிரிஷன்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய வாட்டி வந்து ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்ற பட்சத்துல வந்து பரோல் தரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பேட் ரெக்கார்ட்ஸ் வந்து அவருக்கு இருக்கு அப்படின்ற பட்சத்துல வந்து பரோலுன்ற ஒரு ஆப்ஷனே அவருக்கு வந்து கிடைக்காத மாதிரி தான் இருக்கும். அவருக்கு இன்னமும் ஒரு இதோட ஒரு கண்டிப்போட தான் அவரை வந்து உள்ள வச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு தொடர் குற்றவாளி, அதாவது வந்து நிறைய கேஸ்ல வந்து அவர் இன்வால்வ் ஆயிருப்பாரு. ஏதோ ஒரு கேஸ்ல வந்து அவரை குற்றவாளி அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு அவரை வந்து சிறைவாசம் சென்றிருப்பாரு. ஸோ அவரு வந்து அந்த சிறைச்சாலையிலேயே இருந்தா மட்டும்தான் மற்ற சில கிரைம்ஸ் அவர் மேல என்னென்ன ரெஜிஸ்டர் ஆயிருக்கோ அதை பத்திலாம் விசாரிக்கிறதுக்கு அவர் சிறைச்சாலையில இருந்தா மட்டும்தான் வந்து அவர்கிட்ட விசாரிக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல வந்து அவருக்கு வந்து பரோல் கொடுத்து வெளியில அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா வெளியில போயிட்டாரு அப்படின்னா அவரை இன்வெஸ்டிகேட்டும் பண்ண முடியாது, அவர் தப்பிச்சு போற பயமும் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல வந்து அவரை உள்ளேயே வச்சிருந்து மற்ற கேஸுமே இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக வந்து அவரை உள்ளேயே இருக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. எந்தெந்த நபரெல்லாம் வந்து இந்த பரோலுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, முன்னாடியே நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த குற்றவாளி வந்து ஒரு ஆண்டு காலமாச்சும் அந்த சிறைவாசத்துல இருந்திருக்கணும். அதாவது வந்து ஒரு கேஸ்ல குற்றவாளின்னு அவரை தீர்மானிச்சு தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு 10 ஆண்டு காலம் அவர் வந்து சிறைச்சாலையில இருக்கணும் அப்படின்ற மாதிரி தண்டனை கொடுத்திருக்காருன்ற பட்சத்துல ஒரு ஆண்டு காலமாச்சும் அவர் இருந்திருந்தா மட்டுமே அதுக்கு அடுத்ததுதான் பரோலை வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆண்டு காலமே முடியறதுக்கு முன்னாடி பரோல் வந்து கேட்க முடியாது. ஸோ அடுத்த எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, கூட இருக்கிற அதர் இன்மேட்ஸ், அதாவது வந்து மற்ற குற்றவாளிகளுக்கு வந்து எந்த ஒரு இடையூறுமே இல்லை, அவர்கிட்ட மற்றவங்க கிட்ட வந்து எந்த தகராறுலையுமே ஈடுபட்டிருக்க கூடாது. ஸோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல எந்த வயலேஷனுமே அவர் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற பட்சத்துல வந்து அவர் எலிஜிபிள் பர்சனா வந்து இதை வந்து கேட்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாம அடுத்த கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த நபர் வந்து ஏதோ ஒரு காரணம், ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு அவர் வந்து 3 நாள் வந்து இந்த மாதிரி பரோல்ல போயிட்டு போயிட்டு வந்திருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறமேட்டு வந்து 3 நாள் முடிவடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு உடனே 4வது நாள் வந்து அவர் திரும்ப பரோல் கேட்க முடியாது. அதுக்கு இடையில வந்து 6 மாசம் கேப்பை வந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு தான் அவர் வந்து திரும்ப பரோல் கேட்க முடியும். ஸோ அந்த 3 டேஸ்க்கு அப்புறம் 6 மந்த்ஸ் கழிச்சு தான் அவர் வந்து அடுத்த பரோல் வந்து ஏதாச்சும் ஒரு காரணத்தினால கேட்டு அவர் வெளியில போற மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூஸா வந்து வெளியில இருக்கிற மாதிரி கண்டினியூஸா பரோல் வந்து தரமாட்டாங்க. ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா அவரை வந்து கண்டிஷனல் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து ஒரு சில கண்டிஷனோட வந்து அவரை பரோல்ல வெளியில விடுவாங்க. அதாவது இவர் முன்னாடி நீங்க அப்பியர் ஆகணும், இவங்களுடைய கண்ணோட்டத்திலேயே தான் நீங்க இருக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து நீங்க சைன் போடணும், அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு தெரியாம நீங்க யாரையும் மீட் பண்ணக்கூடாது, இல்ல இவங்களுக்கு தெரியாம நீங்க எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ஜெயிலருக்கு, அதாவது வந்து ஜெயில வேலை செய்யற ஒரு சிலரை வந்து அவரை கண்காணிக்கிறதுக்காக கூடயே அமுச்சு வைப்பாங்க. அவங்க வந்து அவங்க முன்னிலையிலே தான் அவர் வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிட்டு வரா மாதிரி இருக்கும். அதாவது வந்து எந்த காரணத்தினால பரோல் வாங்கினாரோ அதை வேலையை வந்து முடிச்சுட்டு வரா மாதிரி இருக்கும். ஸோ அவங்க கிட்ட அவங்க வந்து தப்பான ஒரு ரிப்போர்ட் இவரை பத்தி எதுவும் கொடுக்க கூடாது, இந்த மாதிரி ட்ரை பண்ணாரு அட்டம் பண்ணாருன்னு சொல்லி தப்பான ஒரு இவர் மேல ரிப்போர்ட் எதுவுமே கொடுக்காத மாதிரி இவர் வந்து ஒரு குட் பிஹேவியரை வந்து அங்க மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்பதான் அடுத்த பரோல் வந்து இவருக்கு கிடைக்கும், இல்ல கொடுத்திருக்கிற பரோல் வந்து கேன்சல் ஆகாம இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நார்ம்ஸ் எல்லாம் வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்றாருன்ற பட்சத்துல வந்து அவருடைய பரோல் வந்து கிடைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாம அடுத்த பரோலுக்கு அப்ளை பண்றதுக்குமே அவருக்கு வந்து எலிஜிபிள் பர்சனா இருப்பாரு.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணிவிடுங்க. நன்றி.